தேவனின் ஆசியா சாத்தானின் ஆசியா? Praise the Lord. பாம்பு பெண்ணிடம், நீங்கள் சாகவே மாட்டீங்க, ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் கடவுளைப் போல் நன்மை தீமையை அறிவீர்கள் என்பது கடவுளுக்கு தெரியும் என்றது. தொடக்க நூல் ஆதியாகமம் 3:5. இங்கு ஏவாளை சாத்தான் பாம்பு வடிவத்தில் வந்து வஞ்சித்ததை காண்கிறோம். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அனைத்து நன்மைகளையும் ஆண்டவரிடமிருந்து பெற்று ஆண்டவரோடு அருமையான அழகான ஏதேன் தோட்டத்தில் உலா வந்து கொண்டிருந்த ஏவாளுக்கு என்ன தேவை இருந்தது? சந்தோஷம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்த பொழுது சாத்தானின் பேச்சுக்கு அவள் அடிபணிந்ததின் காரணம் தந்திரக்காரனாகிய சாத்தானின் பேச்சு. இந்த மரத்தின் கனியை உண்டால் நீங்கள் கடவுளைப் போல ஆவீர்கள், அதனால்தான் கடவுள் உங்களை இந்த மரத்தின் கனியை மட்டும் சாப்பிடக்கூடாது என்று சொன்னார் என்று ஆண்டவர் சொன்னதை திரித்து சொன்னவுடன் அவள் அதை நம்பி அதை உண்டு மனுக்குலத்தின் மேல் சாபத்தை கொண்டு வந்ததை பார்க்கிறோம். ஏவாளுக்கு சாத்தான் தருவதாக கூறிய ஆசீர்வாதம் கடவுள் தங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை விட பெரிதாக தெரிந்ததால் தான். அதாவது கடவுள் தந்த ஆசீர்வாதத்தை, ஏதேன் தோட்டத்து அமைதியை, அனைத்து படைப்புகளின் மேலுள்ள அதிகாரத்தை துச்சமாக எண்ணியதால் தான், இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டதால் தான் இந்த சூழ்ச்சியில் மிகவும் எளிதாக விழுந்து விட்டாள். ஆம் அன்பானவர்களே, தேவன் ஆசீர்வதிக்கவே முடியாது என்று சொல்லக்கூடிய ஆசீர்வாதம் என்று ஒன்று இவ்வுலகத்திலேயே இல்லை. எந்த மனிதனாலும் நம் தேவன் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதத்தை போன்ற ஆசீர்வாதத்தை ஒரு காலும் கொடுக்கவே முடியாது. ஏனென்றால் ஆசீர்வாதத்தின் ஊற்று நம் தேவன் மட்டும்தான். இதை நன்கு அறிந்த ஆபிரகாம் ஏவாளை போல் இல்லாமல் தன்னிடம் மக்களுக்கு பதிலாக பொருட்களை தருவதாக வாக்களித்த சோதோமின் ராஜாவுக்கு நான் உன்னை செல்வந்தன் ஆக்கினேன் என்று நீர் என்னிடம் சொல்லாதபடிக்கு எனக்கு உன் பொருட்கள் எதுவுமே தேவையில்லை என்று சொன்னதை நாம் தொடக்க நூல் 14:22 பார்க்கிறோம். ஆம், மக்களை தனக்கு கொடுத்த தேவனால் செல்வத்தையும் எனக்கு கொடுக்க முடியும், அவரது ஆசீர்வாதம் மட்டும்தான் எனக்கு வேண்டும் என்று ஆபிரகாம் சொன்னாரே தவிர மனிதரின் ஆசீர்வாதம் தேவையில்லை என்ற உறுதியோடு இருந்தார் அவர். அதனால்தான் அவரை ஆண்டவர் பெரிய செல்வந்தனாக மாற்றினார் என்பதை நாம் தொடக்க நூல் 13:6 வாசிக்கிறோம். ஆம், சாத்தான் வாக்கு பண்ணின ஆசீர்வாதத்தின் மேல் கண்களை பதித்த ஏவாளுக்கு கிடைத்தது சாபம். ஆனால் ஆண்டவர் வாக்களித்த ஆசீர்வாதத்தின் மேல் கண்களை பதித்த ஆபிரகாமுக்கு கிடைத்தது செல்வத்தின் மேல் செல்வம். ஆசை காட்டி மோசம் பண்ணும் சாத்தானின் வலையில் விழாத ஆபிரகாமுக்கு கிடைத்தது அபரிமிதமான ஆசீர்வாதங்கள். ஒரு புரோக்கர் நம்மகிட்ட வந்து இந்த ஏரியாலேயே ஒரு நல்ல வீடு விலைக்கு வருதுங்க, நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, நான் முடிச்சு தர்றேன் அப்படின்னு நம்ம வீட்டையே விலை பேசினால் நாம் அவனை சும்மா விட்டு விடுவோமா? அதே போல்தான் இயேசுவிடம் சாத்தான், நீர் என்னை தண்டனிட்டு வணங்கினால் இவ்வுலகம் முழுவதையும் தருகிறேன் என்று கேட்ட பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, அகன்று போ சாத்தானே. அப்பேற்பட்ட மகிமை பொருந்தியவரின் சீடர்களாகிய நாமும் சாத்தான் எத்தனை உலக ஆசைகளை நமக்கு காட்டினாலும் தைரியமாக, என் ஆண்டவர் எனக்கு இதைவிட கொடுக்க வல்லவராக இருக்கிறார், அதனால் இது எனக்கு வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு அவர் காட்டும் பாதையில் நாம் நடந்தால் அப்ரஹாமின் ஆசீர்வாதம் நமக்கும் உண்டு என்பதில் சிறிதளவும் சந்தேகமே இல்லை. ஆண்டவர் தானே என்னை குடும்பத்தை பார்த்து கொள்ள சொல்லியிருக்கிறார், நான் தானே குடும்பத்தினுடைய தலைவன், ரா பகலா வேலை செஞ்சாதானே என் குடும்பத்தை நான் நல்லா நல்லா வச்சிருக்க முடியும். அதனால என்ன, நான் ஜெபம் பண்ணலைன்னா ஆண்டவர் கோச்சிக்க மாட்டார், கோவிலுக்கு போகலைன்னா ஆண்டவர் என்னை கோச்சிக்கவே மாட்டார். நான் என்ன தப்பாக செய்கிறேன், வேலை தானே செய்கிறேன். ஆண்டவர் ஒன்றும் கோபித்து கொள்ள மாட்டார், கோபித்து கொள்ள மாட்டார் என்று ஆண்டவரை உதாசீனப்படுத்திவிட்டு அநேகர் உலக ஆசீர்வாதங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம், பணம், புகழ்ச்சி, பட்டம், பதவி எல்லாம் தேவைதான். ஆனால் அவை நாம் ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தையும் முக்கியத்துவத்தையும் எடுப்பதாக இருந்தால் அது நிச்சயம் சாத்தானின் ஆசீர்வாதம் தானே தவிர ஆண்டவர் அருளும் ஆசி அல்ல. ஆண்டவரின் ஆசி செல்வம் அளிக்கும், அச்செல்வம் துன்பம் கலவாது அளிக்கப்படும் செல்வம். நீதிமொழிகள் 10:22. ஆகவே வேதனையை கூட்டாத ஆசியை நாம் வாஞ்சிப்போம், ஜெயம் பெறுவோம். செபம் செய்வோம். ஆசிகளின் ஊற்றே இறைவா, சாத்தானின் சகலவிதமான தந்திரங்களையும் எதிர்த்து நிற்க தேவையான ஞானத்தை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன்.